வணக்கம். ஸ்டீபன் சுந்தர், மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கோவை. இந்த கோவை மாவட்டம் சூலூர் வட்டத்துக்கு உட்பட்ட கருமத்தம்பட்டி கிராமம் எலச்சிபாளையம் கிராமத்திலே அங்கு இருக்கும் உமாநாத் காலனி பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீட்டுமனை உருவாக்கி வருகிறார்கள்.
மனு கொடுத்தவங்க வாங்க, அப்படியே மனு கொடுத்தவங்க வாங்க.
அந்த வீட்டுமனை பட்டியலின மக்களை பாகுபாடு பார்க்கின்ற வகையிலே பனிரெண்டு அடிக்கும் உயரமான சுவரனை எழுப்பி தீண்டாமையை கடைபிடிக்கின்ற வகையில் தீண்டாமை சுவரனை எழுப்பியிருக்கிறார்கள். எனவே இன்று மக்களை தேடி என்கின்ற தமிழக முதல்வரின் திட்டத்தின் அடிப்படையில் இங்கே வந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் உமாநாத் காலனி பகுதி மக்களின் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் அந்த தீண்டாமை சுவற்றினை அகற்றக் கோரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இன்று கோரிக்கை மனுவை வழங்கினோம்.
இங்க உட்கார்ந்து மனு கொடுத்தீங்களா? இந்த சேர்ல இருக்கிறவங்க மனு கொடுத்தீங்களா?
மற்றும் கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சோமனூர் பகுதியிலே புதிதாக மதுக்கடையின் பதினாறு எண்பத்தி ஒன்பது தமிழக அரசு மதுக்கடைகளை குறைப்பேன் என்று சொல்லியிருக்கின்ற இவ்வேளையிலே புதிதாக ஒரு மதுக்கடையினை இந்த சோமனூர் பகுதியில், அதாவது கருமத்தம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் துவக்கியிருக்கிறார்கள்.
மனு கொடுத்தவங்க எல்லாம் போறாங்க.
எனவே அந்த மதுக்கடையும் மக்களுக்கு மிகுந்த இடையூறை ஏற்படுத்துகிறது. அந்த மதுக்கடையை உடனடியாக அகற்ற சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை வழங்கியிருக்கிறோம். எங்கள் கோரிக்கையை உடனடியாக பரிசீலிப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த மக்களை தேடி உங்களுடன் திட்டம், தமிழக முதல்வர் உங்களோடு நான் திட்டம், முதல்வர் அவர் அறிவித்திருக்கின்ற பொன்னான திட்டம். மக்கள் அவர்கள் காலம் காலமாக மனு கொடுக்க அரசு அலுவலகங்களுக்கு அலைந்து கொண்டிருந்த வேளையில் மக்களை தேடி அனைத்து அரசு அதிகாரிகளும் அரசு இயந்திரங்களும் நேரடியாக வந்திருப்பதற்கு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.